இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது தவெக ப்ளஸ் காங்கிரஸ் கூட்டணி என்றால் 150 175 தொகுதிகள் வெற்றி உறுதி. சமீபத்திய கருத்து கணிப்பால் ராகுல் காந்தி மகிழ்ச்சி. 1967க்கு பின் ஆட்சி அதிகாரத்தில் காங்கிரஸ். விஜயை விரைவில் நேரில் சந்திக்கும் ராகுல், சோனியா விஜயுடன் பிரச்சாரம் செய்வாரா பிரியங்கா காந்தி? இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் களம் புதிய கூட்டணியின் சாத்தியக்கூறுகளை நோக்கி நகர்ந்து வருகிறதுனே சொல்லலாம். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி இடையேயான கூட்டணி உருவாகும் வாய்ப்புகள் குறித்த யூகங்கள் வலுப்பெற்று உள்ளன. சமீபத்தில் வந்த ஒரு கருத்து கணிப்பு ஒன்றில் இந்த இரு கட்சிகளும் இணைந்து போட்டியிட்டால் 150 முதல் 175 தொகுதிகளில் வெற்றி பெறலாம் என்று கணித்துள்ளது. இந்த கருத்து கணிப்பு காங்கிரஸ் தலைமைக்கு மிகுந்த உற்சாகத்தை அளித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் சொல்லிக்கிறாங்க. இதன் விளைவாக ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி ஆகியோர் விஜயை விரைவில் டெல்லிக்கு வர சொல்லி நேரில் சந்திக்க திட்டமிட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. 1967ஆம் ஆண்டுக்கு பிறகு தமிழகத்தில் திராவிட கட்சிகளின் ஆட்சி தான் தொடர்ந்து இருந்து வருகிறது. காங்கிரஸ் கட்சி திமுக அல்லது அதிமுக ஆகிய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து குறைந்த எண்ணிக்கையிலான சட்டமன்ற உறுப்பினர்களுடன் ஆட்சியில் பங்கு பெறாமல் இருந்தது. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி அதிகாரத்தை ருசித்து 50 ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டது. இந்த சூழல்ல தான் விஜயின் தவெகவும் காங்கிரசும் இணைந்து தனித்து ஒரு வலுவான அணியாக களமிறங்கினால் திமுக மற்றும் அதிமுகவின் வாக்கு வங்கிகள் சிதறி இந்த புதிய கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் என்று அந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. இது காங்கிரஸ்க்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்திருக்குன்னே சொல்லலாம். கருத்து கணிப்பு முடிவுகளால் ஊக்கமடைந்த காங்கிரஸ் தலைமை கூட்டணியை உறுதிப்படுத்தும் நோக்கத்தில் அடுத்த கட்ட நகர்வுகளை தொடங்கியுள்ளது. ராகுல் காந்தி விஜயை நேரில் சந்தித்து கூட்டணி குறித்து பேசுவார் என எதிர்பார்க்கப்பட்டு வருது. இந்த சந்திப்புகள் மூலம் கூட்டணியை இறுதி செய்வதுடன் விஜய்க்கு போதுமான மரியாதை அளித்து அவரை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தவும் காங்கிரஸ் கட்சி ஒப்புக்கொள்ள வாய்ப்புள்ளதுன்னே சொல்லிக்கிறாங்க. விஜயுடன் ராகுல் காந்தி, சோனியா காந்தி பிரச்சாரம் செய்வார்கள் என்றும், ஏன் பிரியங்கா காந்தி கூட பிரச்சாரம் செய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருது. பிரியங்கா காந்திக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறதுனே சொல்லலாம். அவர் வட மாநிலங்களில் மட்டுமில்லாமல் தென் மாநிலங்கள் மக்களிடம் ஒருவித ஈர்ப்பை ஏற்படுத்துவார் என எதிர்பார்க்கப்பட்டு வருது. ஒருவேளை விஜய் காங்கிரஸ் கூட்டணி உறுதியானால் பிரியங்கா காந்தி விஜயுடன் இணைந்து தேர்தல் பிரச்சாரம் செய்ய வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னே சொல்லிக்கிறாங்க. மேற்கண்ட தகவல்கள் நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து வந்தாலும் இவை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டால் மட்டும் உறுதி.